நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் திருமுழுக்கு விழாவை திரு அவை கொண்டாடி மகிழும் இந்த சிறப்பான நாளில் நாமும் திரு அவையோடு இணைந்து ஆண்டவருடைய திருமுழுக்கு விழாவை கொண்டாடுகிறோம். இதோ என் ஊழியர், அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது என்று ஆண்டவர் நம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்துவுக்கு அளித்த வாக்குறுதியை எசையா நூலின் வார்த்தையோடு இணைத்து நாம் மகிழ்ந்து கொண்டாடுகிறோம். இந்த அருமையான சூழலில் நம்மையும் கடவுள் படைத்து அவருக்கு சான்று பகர அழைத்திருக்கிறார், நம்மையும் திருமுழுக்கினால் அர்ச்சித்திருக்கிறார் என்கிற மன நிறைவோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். இன்று திருப்பாடல் 29 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தையாக, ஆண்டவர் தம் மக்களுக்கு அமைதி அளித்து ஆசி வழங்குவாராக. இந்த வார்த்தைகளை வாசிக்கிற போது அமைதியற்ற ஒரு உலகில் அமைதியாய் வாழ ஆண்டவர் கொடுக்கிற இந்த ஆசீர்வாதமே உயர்ந்த ஆசீர்வாதம் என்பதை நாமும் உணர்ந்து ஆண்டவரே எங்களுக்கு அமைதி அளித்து ஆசி வழங்கும் என்று மன்றாடி செபிப்போம். இறைவனின் மைந்தரே, மாட்சிமையையும் வலிமையையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள் என்கிற வார்த்தையை நாம் வாசிக்கிற போது கடவுள் நமக்கு அருளுகிற அமைதியை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் பதிலுக்கு கடவுளுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அது மாட்சியும் கடவுளுக்கு நாம் கொடுக்கிற வலிமையான ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற அடையாளமுமாக இருக்கவே அழைக்கப்படுகிறோம். இதோ இந்த அருமையான வேளையில் நமக்கு நிறைவை அளிக்கிற ஆண்டவருக்கு நாம் மாட்சியளித்து வலிமையை ஆண்டவருக்கு உரித்தாக்கி அவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது, ஆண்டவரின் குரல் மாட்சி மிக்கது என்று எழுதப்பட்டிருக்கிற வசனங்களுக்கு ஏற்ப நாம் வலிமை மிக்க அவரது குரலை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்த, மாட்சிமிக்க அவரது குரலை நம்முடைய வாழ்வில் வெளிப்படுத்த அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் தாமே நமக்கு ஆற்றலும் பெலனும் அளித்து அவர் குரல் நம் வாழ்வில் ஓங்கி ஒலிக்க நாம் அவருக்கு கருவியாயிருக்க மன்றாடி ஜெபிப்போம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது, நீர் திரள்கள் மேல் நீர் வீற்றிருக்கிறீர். மாட்சிக்குரிய அந்த குரல் எங்களுக்கும் ஒலித்திருக்கிறது. இதை உணர்ந்து அந்த வார்த்தையை வாழ்வாக்கி உமக்கு சான்று பகர எங்களுக்கு ஆற்றல் அளிப்பீராக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாவ மன்னிப்பு தருகின்ற தேவன், பகலும் இரவாய் திகழ்கின்ற தேவன், காற்றாய் மழையாய் கடலாய் அலையாய் ஊற்றாய் உயிராய் உலகத்தின் ஒளியாய் உத்தமர் தோன்றிவிட்டார். இயேசு உத்தமர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.